ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், மகாநதி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இங்கே வந்து காவேரியோட ஃபேமிலியில் வந்து சரியான கலவரம் நடந்துன்னு இருக்கு. அங்கே வந்து அம்மா அங்கே என்ன நடந்துச்சு நீங்கள் சொல்லியே ஆகணுமா நம்ம. ஏ அதெல்லாம் ஒன்றும் இல்லை, எல்லாம் வாங்க சாப்பிட உட்காரலான்னும் போது, அம்மா எப்போ பாரு உங்களுக்கு சாப்பாடாக தானே, என்னடி இது புது கதையாக இருக்குது, எப்போ உங்கள் வீட்டிலேருந்து வந்தாலும் இங்கே பசிக்குது பசிக்குதுன்னு சாப்பிடுவேன், உனக்கு பிடிச்சிருக்கிற கருணக்குழம்பு வச்சுட்டு வத்தல் வறுத்து வச்சுருக்கிற சாப்பிடு வா காவேரி. இந்தம்மா இங்கே சும்மா தேவையில்லாதெல்லாம் பேசி என்னை வந்து டைவெர்ட் பண்ணின்னு இருக்காது, அங்கே என்ன நடந்துச்சு அதை மட்டும் எனக்கு நீ சொல்லு நர்மதா, சொல்கிறியா இல்லையா? போது நர்மதாவை பார்த்துட்டு காவேரியோட அம்மா வந்து அப்படியே சிக்னல் பண்ணும்போது இங்கே வந்து சொல்லணுமா, இங்கே அங்கே காவேரியோட சின்ன தங்கச்சி வந்து அம்மா இவங்க ஏதோ சிக்னல் பண்ணுறாங்க காவேரி அக்கா உங்ககிட்ட சொல்லக்கூடாத மாதிரி என்னும் போது காவேரி வந்து ஒரு கட்டத்தில் வந்து ரொம்ப கோவம் வந்து நர்மதாவை அப்படியே கேட்கும், என் மேலே உண்மையான அன்பு இருந்தால் அங்கே நடந்த விஷயம் என்ன நீ எனக்கு சொல்லியே ஆகணும் நர்மதான்னும் போது அந்த இடத்துல வந்து மதருக்குன்ற அந்த ரோலை வந்து அழகாக ப்ளே பண்ணியிருக்கிறாங்க. எப்போவுமே ஒரு குடும்பத்தில் சண்டை வரக்கூடாதுன்னா ஒரு அம்மாவாக இருக்கிறவங்க வந்து எப்போவுமே சமாதானம் படுத்துட்டான் அதுதானே மாமனாலே ஸ்பெஷல் தானே, அம்மானாலே ஸ்பெஷல் தானே.